இந்நிகழ்வின் நிறைவு அறிமுக நூலான சந்த சலங்கையொலி பற்றிய அறிமுகத்தை நிகழ்த்த இருப்பவர் ஒரு பொறியாளர். அனைத்துலக சொற்போரில் சிங்கையை பிரதிநிதித்து வென்றவர். பட்டிமன்றங்கள், தனிப்பேச்சுகள், நூல் அறிமுகம் என்று மேடை பேச்சில் பாராட்டை பெற்றவர். பட்டிமன்ற தாரகை விருதினை வென்றவர். தனது துல்லியமான பேச்சாற்றல் மூலம் சந்தை சலங்கை ஒலி நூலினை அறிமுகம் நிகழ்த்த வருகிறார் வானதி பிரகாஷ் அவர்கள்.
பிறக்கும் பொழுது தாயின் தாலாட்டு, வளரும் பொழுது தந்தையின் வசைப்பாட்டு, கற்கும் பொழுது நண்பர்களுடன் இசைப்பாட்டு, மனமேடையில் மேலதாள சாஸ்திர பாட்டு, சவால்களை கடக்கும் பொழுது மனம் பாடும் சாதனை பாட்டென இசையோடும் ஓசையோடும் பல வகை சந்த ராகங்களோடு நகரும் நம் வாழ்க்கையில் இன்று அறம்பாடும் ஒரு சலங்கை ஒலியின் சந்தமும் சேரப்போகிறது. இந்த சலங்கையில் இருப்பது இளங்கோவின் முத்துக்களோ மாணிக்க பரல்களோ அல்ல, கி.கோ அவர்களின் கவி வித்துக்கள், விருட்சமாக காத்திருக்கும் வீரியமிக்க விதைகள். அப்படிப்பட்ட வீரியமிக்க விதைகள் கொண்ட சலங்கை ஒலியின் சந்தத்தை கேட்க சங்கமித்திருக்கும் அனைத்து அறிஞர் பெருமக்களுக்கும் அவையோருக்கும் அன்னை தமிழுக்கும் என் அன்பான வணக்கம். வீட்டிற்கு மட்டுமல்ல, தன் கிராமத்திற்கே முதல் பட்டதாரியாக மாறி பட்டம் பெற்றதோடு மட்டும் அல்லாமல் தன் கவித்திறத்தால் தன்னை ஈன்ற பெற்றோருக்கும் தான் வாழ்ந்த மீனங்குடிக்கும் கடல் கடந்து வந்து பெருமை சேர்த்து கொண்டிருக்கும் மதிப்பிற்குரிய பேச்சாளர், கவிஞர், பாடகர், பல குரல் வித்தகர் என பன்முக திறமைகள் கொண்ட கவிஞர் கி. கோவிந்தராசு அவர்களுக்கு என் சிரம் தாழ்ந்த வணக்கம். கற்பனையில் வாழ்கின்றேன், கவிதைகள் வடிக்கின்றேன், ஒப்பனைகள் இல்லாமல் ஒளிர்ந்திட துடிக்கிறேன் என்று சொல்லி தன் கவிதைகளின் மூலம் பிரகாசித்துக் கொண்டிருக்கும் கவிஞர் கி. கோவிந்தராசு அவர்களின் சந்த சலங்கை ஒலி என்ற இந்த நூலை பற்றிய என் பார்வையை இன்று உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். தவறேதும் இருந்தால் திருத்தி பொறுத்தருள்க. சந்த சலங்கை ஒலி என்ற இந்த நூலில் மொத்தம் இருபத்தி இரண்டு கவிதைகள் உள்ளன. வெவ்வேறு காலகட்டத்தில் அவர் எழுதி பாடிய கவியரங்க கவிதைகளை கோர்த்து ஒரு கதம்பமாக நம் கையில் கொடுத்திருக்கிறார். அதிலிருந்து சில மலர்களை இன்று உங்கள் வசம் சேர்க்கிறேன். இந்த நூலை நீங்கள் வாசிக்கும் பொழுது அந்த மலர்களின் வாசம் நிச்சயம் உங்களோடு பேசும். வந்தனம் சொல்லியே வண்ணத்தமிழ் பாடி வணங்குவோம் கவி சிறுவ கோவிந்தராசு பாசமுள்ள ஒருவன் பாட்டுக்களை வாரி வாரி தருவேன். இப்படி மெட்டமைத்துத்தான் அவர் கவிதைகளுக்குள் நம்மை மெல்ல அழைத்து செல்கிறார். போக போகத்தான் அவர் யார் என்ற விஸ்வரூபத்தை நமக்கெல்லாம் காட்டுகிறார். உண்மையிலேயே கவிஞன் என்பவன் யார்?
ஒரு புல்லை பார்த்தால் புல்லாக மாறி பனித்துளியை தன் மீது தாங்கிடுவான். மலரை பார்த்தால் மலராக மாறி மனம் வீசி பூத்து குலுங்குவான். நதியை பார்த்தால் தன்னை வளைத்து தன் பயணத்தை அந்த நதியோடு பிணைத்துக் கொள்வான். இப்படி எதை பார்க்கிறானோ அதுவாகவே மாறி கவி புனையும் வரம் இயற்கையால் அனைத்து கவிஞர்களுக்கும் அளிக்கப்பட்ட ஒன்று. அந்த வகையில் கவிஞர் கி கோவிந்தராசு அவர்களும் முருகனாக, காய்கறிகளின் நன்மையை சொல்லும் மருத்துவராக, மனம் என்னும் நிலத்தில் விளையும் மான பயிர் வீரம் என்று சொல்லும் வீரனாக, இயற்கையின் காதலனாக, இளங்கோவாக மாறிக்கொண்டே இருக்கிறார். தச அவதாரத்திற்கு மேல் பல அவதாரம் எடுத்து தன் கவிதைகளுக்குள் தன்னை கரைத்துக் கொள்கிறார். உதாரணத்திற்கு வண்டிக்காரன் பாட்டு. ஏத்தமில்ல தீத்தக்கார இறக்கமுங்க புய்யக்கார, தூரமில்ல மதுரை கோட்டைங்க என் சொந்தங்களே தொயந்து வாங்க வண்டியோடவே. உண்மையிலேயே இந்த கவிதையை படித்த பொழுது எனக்கு மாட்டு வண்டியில் மதுரைக்கு போன அனுபவம் கிடைத்தது. மாட்டு வண்டியில் போக, மாட்டு பொங்கல் கொண்டாட தை மாதம் வரை காத்திருக்க தேவையே இல்லை. அண்ணனின் கவிதை வண்டியில் ஏறுங்கள். களைப்பில்லாமல் உலகத்தையே சுற்றி காண்பிக்கிறார். அது மட்டுமல்லாமல் வேலு நாச்சியாரின் வீரமும் மூவேந்தரின் வலிமையும் ஏன் வரலாற்றிலிருந்து மறைக்கப்பட்டது என்ற ரகசியத்தையும் போகிற வழியில் சொல்கிறார். அந்த ரகசியத்தில் உள்ள அரசியலை நாம் அவசியம் அறிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் ஆசிரியரின் அறசீற்றத்தை நம்மால் உணர முடியும். இப்படி நல்லதை சொல்லும் வண்டிக்காரராக இருந்தவர் திடீரென்று வக்கீலாகவும் மாறுகிறார். எந்த வழக்கிற்கு? வேக்சினேஷனே இல்லாத விவாகரத்து என்ற வியாதிக்கு. எங்கு பார்த்தாலும் எதற்கெடுத்தாலும் நிகழும் இந்த பிரிவுகள் பலரின் வாழ்க்கையில் பிளவுகளாக மாறுகின்றன. இதை நினைத்து பரிதவித்து சொல்கிறார். வருத்தங்கள் இருவருக்குள் வந்து போகும், வசந்தத்தை கண்டிடலாம் அகந்தையை விட்டால். சொந்தங்கள் ஒன்று கூடி மகிழ்ந்திருக்கும் வீடு சொர்க்கத்தை காட்டுகின்ற சந்தோஷ கூடு. சொந்தங்கள் ஒன்று கூடி மகிழ்ந்திருக்கும் வீடு சொர்க்கத்தை காட்டுகின்ற சந்தோஷ கூடு என்று இல்லறத்தில் இருப்பவர்களுக்கு வாழ்க்கையில் எது இன்பம் என்பதை புரிய வைக்கிறார். இப்படி மன வாழ்க்கை மட்டும்தான் போராட்டமா? மனித வாழ்க்கையே போராட்டம் என்று புலம்பி வாழ்க்கையை வெறுப்பவர்கள் பலர். முதல் முயற்சி தோல்வி உற்றவுடன் மீண்டும் முயற்சிக்கவே தயங்கி முடங்கி கிடப்பவர்கள் பலர். நினைத்ததெல்லாம் நடக்க சற்று நிதானம் தேவை என்பதை மறந்து நிம்மதியை இழப்பவர்கள் பலர். பெட்ரோமாக்ஸ் லைட்டே தான் வேண்டும் என்று இருளில் கிடப்பவர்கள் பலர். இவர்களுக்கெல்லாம் முத்தை வைத்து சத்தாக கெத்தாக ஒரு கவிதை வடித்திருக்கிறார்.
முழுகி மூச்சடக்கிட நீ கற்காவிட்டால் முத்துக்கு வாய்ப்பில்லை போய் வா ராஜா. முழுகி மூச்சடக்கிட நீ கற்காவிட்டால் முத்துக்கு வாய்ப்பில்லை போய் வா ராஜா. வாழ்க்கையோடு போராட்டம், உண்மை உண்மை, வந்தாடு தில்லோடு வெற்றி கிட்டும் என்று முடங்கி கிடப்பவர்களை தன் கவிதைகளின் மூலம் முன்னேற செய்கிறார். இப்படி முத்துக்கு மட்டுமல்ல, கல்லுக்கு கூட உயிர் கொடுத்திருக்கிறார் கவிஞர். பெரும்பாலான கிராமங்களில் இந்த கத்தி, அருவாள் போன்ற பொருட்களை கூர்மையாக பட்டை தீட்ட பயன்படுத்தும் கல் தான் சாணைக்கல். அந்த சாணைக்கல்லை வைத்து கத்தியை தீட்டாமல் புத்தியை தீட்டுகிறார். யாருடைய புத்தியை? செக்கு மாடென சுற்றி திரிபவர் சினிமா சீரியல் சீக்கில் கிடப்பவர். மக்கு தனமதை விட்டு ஒழிக்கவே மதியை கூர்மையாய் அழுத்தி தீட்டணும் என்று மக்களின் அறியாமையும் சமூகத்தில் நடக்கும் அநியாயங்களையும் சாணைக்கல்லாக மாறி பட்டை தீட்டுகிறார் கவிஞர். சாணை கல்லை கூட சாதனை கல்லாக மாற்ற உங்களை போன்ற கவிஞர்களால் மட்டும்தான் முடிகிறது. இப்படி முத்துக்களையும் கற்களையும் ஒவ்வொன்றாக அடுக்கி அடுக்கி ராமனுக்கும் இலங்கைக்கும் பாலம் அமைத்தது போல நமக்கும் இலக்கியத்திற்கும் ஒரு பாலத்தை அமைத்து விடுகிறார். நான் கவிதையின் சில வரிகளை சொல்கிறேன், நீங்கள் யார் என்று சொல்லுங்கள். உருவிலே முனிவர் தோற்றம், ஓங்கிய சிந்தனையாளன், அரசையே நடத்தும் மன்னனாயினும் உன் சொல் கேட்பான், அவர் யார்? உருவிலே முனிவர் தோற்றம், சரியான வள்ளுவர். இப்படி நமக்கு அப்பனாக ஆசானாக இருக்கும் வள்ளுவரை நினைவூட்டுகிறார். சந்த சலங்கை ஒலி அதோடு நின்று விட்டதா? இல்லை. ஐம்பெரும் காப்பியத்திலிருந்து சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, மணிமேகலை என அனைத்தின் இலக்கிய சாராம்சத்தையும் தன் கவி சாராக மாற்றி நம் உள்ளம் நனைய செய்கிறார். உதாரணத்திற்கு மணிமேகலை காப்பியத்தில் ஆபுத்திரன் என்பவன் அறம் சொல்லும் கதாநாயகன், சூப்பர் டூப்பர் ஹீரோ. சீவக சிந்தாமணியில் கட்டியங்காரன் என்பவன் வில்லன். இந்த கதாநாயகனையும் இந்த வில்லனையும் தன் கவிதைகளில் காட்டிய காட்சிகள் இருக்கிறது, அப்படியே ஒரு திரைப்படம் பார்ப்பது போலவே இருந்தது. தன் கவிதையிலேயே தக்லைஃபை காட்டியிருக்கிறார் கவிஞர். படத்தை பார்க்காதவரும் இந்த கவிதைகளை படித்து பாருங்கள். இலக்கிய இன்பத்தில் நாம் முழுகி திளைப்பதற்காகவே படைத்திருக்கிறார். அதே போல பாரதியின் எழுதுகோல் ஆயுதம் அல்ல, பாரதியே ஆயுதம் என்று முழக்கமிட்டிருக்கிறார். பட்டுக்கோட்டையாரை பாடியிருக்கிறார், பாவேந்தரை குறிப்பிட்டிருக்கிறார். இப்படி சங்க இலக்கியம் முதல் சமகாலம் வரை உள்ள இலக்கியத்தை இந்த சந்த சலங்கை ஒலியில் சேர்த்து தாளம் போட்டிருக்கிறார். அதிலும் குறிப்பாக இலக்கியத்தில் எனக்கு மிகவும் பிடித்த கதாபாத்திரம் மாதவி. மாதவி மறைக்கப்பட்டவள் அல்ல, மறுக்கப்பட்டவள். அவள் மீது உள்ள போர்த்தி, அந்த கருப்பு போர்வையை விளக்க முயற்சி செய்கிறார் ஆசிரியர். ஒருவனுக்கு ஒருத்தியென வாழ்வதுதான் கற்பு எனில் ஒருவனோட தானே வாழ்ந்தால் அவள் மீதா தப்பு?
ஆசிரியர் கேட்கிறார், ஒருவனுக்கு ஒருத்தி என வாழ்வதுதான் கற்பு எனில் ஒருவனோடே தானே வாழ்ந்தால் அவள் மீதா தப்பு? வணிகனாக பிறந்ததனால் கோவலனின் கற்பை வந்து விமர்சிப்பவர்கள் எவரும் இல்லை தப்பை. வணிகனாக பிறந்ததனால் கோவலனின் கற்பை வந்து விமர்சிப்பவர்கள் எவரும் இல்லை தப்பை. கணிகைய குல பெண்ணாக இவள் பிறந்தால் தப்பா? கண்டபடி விமர்சனங்கள் என்னங்கடாப்பா? கணிகைய குல பெண்ணாக இவள் பிறந்தால் தப்பா? கண்டபடி விமர்சனங்கள் என்னங்கடாப்பா? இந்த கவிதையை படிக்கும் பொழுது எனக்கு இவர் கவிஞனாகவே தெரியவில்லை, மாதவியின் அண்ணனாகத்தான் தெரிந்தார். மாதவியின் அண்ணனாக இருப்பதால் தான் கோவலன் மீது இவருக்கு கோபம் வருகிறது. சந்தியில விட்டு விட்டு சென்றானே பாவி, சல்லாபம் தீர்ந்தவுடன் பழிதன்னை தூவி. சந்தியில விட்டு விட்டு சென்றானே பாவி, சல்லாபம் தீர்ந்தவுடன் பழிதன்னை தூவி. மந்தைகளாய் மங்கையரை மடமையிலே மாற்றி மனம் மகிழ்ந்த மனிதர்களை வெறுக்கிறேன் தூற்றி. மந்தைகளாய் மங்கையரை மடமையிலே மாற்றி மனமகிழ்ந்த மனிதர்களை வெறுக்கிறேன் தூற்றி என்று மாதவிக்காக மட்டுமல்லாமல் மொத்த மாதர் குலத்திற்காகவும் எழுதியிருக்கிறார். கடல் கடந்து வந்த பெண்களை பற்றியும் கவிஞர் பேச மறக்கவில்லை. திக்கெட்டும் பறந்து செல்லும் திறன் பெற்ற பெண்கள் இன்று பிக்காசோ ஓவியம் போல பேரழகு வாழ்க்கை கண்டார். பேருக்காக வாழாது பெருவாழ்வு வாழ்கின்றார், ஊருக்காக வாழாது உண்மையாய் வாழ்கின்றார் என்று புலம்பெயர்ந்த பெண்களின் நிலைமையை தன் மை கொண்டு தீட்டியிருக்கிறார். இதையெல்லாம் விட ஒரு சிறப்பான தரமான சம்பவம் ஒன்றை பதிவு செய்திருக்கிறார். காதல் என்றாலே கெட்ட வார்த்தை என்று சொல்லித்தான் என் வீட்டில் என்னை வளர்த்தார்கள். ஆனால் அது கெட்ட வார்த்தை அல்ல, ஒவ்வொரு இதயத்திலும் கேட்க வேண்டிய வார்த்தை என்று விளக்கி இருக்கிறார். ஏன், எப்பொழுது, எப்படி, எங்கே என்று தெரிந்து கொள்ள படித்து பாருங்கள். பக்கம் தொண்ணூத்தி எட்டு. உண்மையிலேயே இந்த நூலை பார்த்தால் எனக்கு சற்று ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது. காரணம், ஐம்பெரும் காப்பியம், பாரதி, பாரதிதாசன், இயற்கை, காதல், பெண்மை, வாழ்க்கை நெறி, சமூக அறம், அரசியல் என அனைத்தையுமே நூற்றி இருபத்தி எட்டு பக்கங்களில் சொல்லிவிட்டார். அணுவை துளைத்த கடலை புகட்டி குறுகத்தரித்த குரல் என்ற அவையின் மொழிதான் இந்த நூலை பார்க்கும் பொழுது என் நினைவுக்கு வந்தது. இன்னும் சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், நம்மில் பலரும் பாராசூட்டை பார்த்திருப்போம். தரையில் இருக்கும்போது மிக சிறிய அளவில் தான் இருக்கும். ஆனால் அதை விரித்து வானில் பறக்கும் பொழுது வானவில்லாய் காட்சி தரும். அதே போலத்தான் இந்த புத்தகமும் பார்ப்பதற்கு மிக சிறிய அளவில் தான் இருக்கும். ஆனால் நீங்கள் இதை பிரித்து படிக்கும் பொழுதுதான் இதன் விஸ்வரூபத்தை உங்களால் உணர முடியும். எதுகை, மோனை, இயைபு, உவமை, உருவகம் என கவிதைக்கு அணி சேர்த்து நம்மை ரசிக்க வைத்தது மட்டுமல்லாமல் தன் கருத்துக்களால் ஒவ்வொரு கவிதையையும் நம்மை சிந்திக்க வைக்கிறார். நீங்கள் வாசித்து சிந்தித்து பாருங்கள். அறம்பாடும் சலங்கை ஒலியின் சந்தம் உங்கள் இதயத்திலும் ஒலிக்கும். ஓசை இல்லாமல் பல அற சிந்தனைகள் உங்களுக்குள் விருட்சமாகும். இறுதியாக இந்த நான்கு நூல்களின் பெயர்களை பார்த்தவுடன் என் மனதிற்கு சட்டென்று தோன்றிய ஒரு சிறு சிந்தனையை மட்டும் சொல்லிவிட்டு விடைபெறுகிறேன்.
பெருங்கனவோடு வாழ்க்கையில் முன்னேற காத்திருந்த நம்மை சிங்கை என்னும் மங்கை வரவேற்று வாழ்வளித்து பெரும் கனவை நனவாக்கினாள். இதை எண்ணி பூரித்து பூக்களை பரிசளிக்க விரும்பிய கவிஞன் வாச மலர்களை எல்லாம் தவிர்த்து தன் கவி மலர்களை கோர்த்து கவி பூங்கொத்தை நீட்டினான். அதோடு நிறுத்தாமல் தன்னை கரையேற்றிய கால்களுக்கு சலங்கைகளை சூட்டினான். பெரும் கனவை நிறைவேற்றிய சிங்கை என்னும் மங்கை கையில் கவி பூங்கொத்தோடு காலில் சலங்கையோடு நம் கண் முன்னே பவனி வந்தாள். அவள் எடுத்து வைத்த ஒவ்வொரு அடியிலும் சலங்கை ஒலியின் சத்தம் சந்தத்தோடு ஒலித்தது. அந்த சந்த சலங்கை ஒலியை என்னோடு சேர்ந்து சிந்தித்த உங்கள் அனைவருக்கும் என் ஆத்மார்த்தமான நன்றியினை கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
சந்த சலங்கை ஒலி நூலினை சிறப்பாக அறிமுகம் செய்த வானதி பிரகாஷ் அவர்களுக்கு மிக்க நன்றி. இந்த நான்கு நூல்களுமே.